சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசதிருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு உபன்யாசத்திலே நாம் பார்க்க போகிற உபன்யாசம் என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் இதிகாசங்கள் ரெண்டுன்றது தெரியும், ராமாயணம், மகாபாரதம். அந்த மகாபாரதத்திலே இங்கே பஞ்சபாண்டவாளுக்கும் கௌரவாளுக்கும் யுத்தம் நடக்கிறது. யுத்தம் நடந்து அதில் பஞ்சபாண்டவா ஜெயிச்சா, அதுக்கு உறுதுணையாக இருந்தவர் கிருஷ்ணர், உதவி ஒத்தாசை பண்ணார் அப்படின்றது எல்லாமே தெரியும். இதற்கு என்ன காரணம் என்ன ஏதுன்றதை பற்றிலாம் இப்போ அப்படியே பார்க்க போகிறோம். இதில் மகாபாரதம் இதில் கௌரவாலாம் அத்தனை பேருமே எல்லோருமே இறந்து போயிடுறா. அப்படி எல்லாம் இறந்து போன உடனே உங்களை துரியோதனும் துச்சாதனனையும் அவளை சாகடிக்காமல் நான் என்னுடைய கூந்தலை நான் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சபதம் வச்சவள் பாஞ்சாலி. அவள் கூந்தலை முடியறா. கூந்தலை முடிஞ்சுண்டு அப்படியே உப்பரிகையிலே மேலே இருந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கா. இங்கே பக்கத்திலே ஜனங்கள்லாம் சில ஜனங்கள் போயின்னு இருக்கா. எல்லாரையும் அவ கண்ணுக்கு அதெல்லாம் தெரியல. அந்த இடத்துல எந்த இடத்துல துச்சாதனன் துகில் உறிஞ்சானோ அதே அவளுக்கு நினைவிலேயே இருக்கான். அப்படியே அதே நினைவிலேயே அப்படியே இருக்கா. அதாவது நாம் வந்து ஒரு இடத்துல நாம் வந்து இப்போ நாம் உங்களை பார்க்குறோம் அப்படின்னா ஒருத்தரோட ஒருத்தர் கண் ரெண்டு கண்ணும் பார்த்து ஒருத்தரோட ஒருத்தர் பார்க்கும்போது கூடவே என்ன பண்ணணும், மனசும் நாங்கள் உங்களை பார்க்கணுன்றது பண்ணாதான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நமக்கு புரியும் இல்லையா? அப்போ ஒருத்தர் வந்து பேசிகிட்டு இருப்பா, அதுக்கு சிந்தனையில் ஏறாது. அதை மாதிரி ஒரு பிரமிச்சுண்டு அப்படியே ஒரு பிரமையிலே இங்கே பாஞ்சாலி நின்றுட்டு இருக்கா. அப்போ அந்த நேரத்திலே கிருஷ்ண பரமாத்மா அப்படியே உள்ள வர. கிருஷ்ண பரமாத்மா வந்த உடனே, என்ன சகோதரி எல்லாம் சரியாயிடுத்தாமா, உன்னுடைய சபதம்லாம் நிறைவேறிடுத்தா அப்படின்றா. உடனே பாஞ்சாலி கேட்குறா, அண்ணா எல்லாம் என்னாலே நடந்ததுன்னா அப்படின்னு அழறாளாம். அங்கே கிருஷ்ணனை பார்த்து தாரதாரையா கண்ணீர் விடுறாளாம். எல்லாம் என்னால தான் நடந்தது, இவ்வளோ ஒரு ஒரு மகா பிர யுத்தம் நடக்கிற அளவுக்கு ஆயிடுத்தே அப்படின்னு சொன்னாலாம்.
நீ மட்டும் காரணம் இல்லைம்மா, நீ வந்து என்ன அப்படின்னா உன்னுடைய கர்மாவும் அதுக்கு ஒரு காரணம். நீ மட்டும் காரணம் இல்லை பாஞ்சாலி, நீ மட்டும் காரணம் இல்லை, அதுக்கு என்ன காரணம்னா உன்னுடைய கர்மாவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். நீ மனுஷால மூணு இடத்துல நீ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்க, அந்த மூணு இடத்துல நீ அந்த மிஸ்டேக்கை நீ தவிர்த்து இருந்தால் இந்த யுத்தமே நடந்திருக்காது அப்படின்னாலாம். என்ன என்ன கிருஷ்ணா, என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாளாம் பாஞ்சாலி. அதற்கு அவள் என்ன சொல்றார், முதல் முதல்ல சுயம்வரம்னு ஒன்று நடந்தது இல்லையா? அப்போ சுயம்வரம்னு ஒன்று நடந்தப்போ இந்த கர்ணனையும் அந்த சுயம்வரத்திலே கலந்துக்கிறதுக்கு நீ பெர்மிஷன் கொடுக்கல. நீ பெர்மிஷன் கொடுத்திருந்தா அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு யுத்தத்தோடைய தாக்கம் குறைஞ்சிருக்கும். அதுக்கு நீ பெர்மிஷன் கொடுக்காதது முதல் தப்பு, முதல் குற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அப்புறமா அடுத்தது என்ன சொல்ல போறாருன்னு பாஞ்சாலி கிருஷ்ணரை பார்க்கிறார். அங்கே கிருஷ்ணரை பார்க்கும்போது அப்போ சொல்றாராம், இங்கே அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிட்டு வர வரும்போது பக்கத்திலேயே அங்கே அவ உள்ளுக்குள்ளே இருந்து அவ அம்மா குந்தி தேவி என்ன சொல்லிட்டு இருக்கா, என்ன வருதோ அஞ்சு பேரும் அஞ்சு பேருக்கும் நீ சொந்தம்னு சொல்லிட்டா. அந்த அஞ்சு பேருக்கும் நீ சொந்தம்னு ஆனதுனாலே அப்பவே நீ வாய் திறந்து சொல்லியிருக்கணும், நான் அர்ஜுனனை தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு விஷயத்த சொல்லின்னு இருக்கணும். அது இல்லை. அதனால அப்பவே நீ வந்து அதை தடுத்து நிறுத்தியிருக்கணும், அதையும் நீ பண்ணலை. அதனால அது ரெண்டாவது குற்றம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். அடுத்ததாக மூன்றாவதாக என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே, மூணு குற்றம்னு சொல்லியிருக்காரு, மூணாவது என்ன சொல்ல போறாரு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, ஒரு கண் பார்வை இல்லாத ஒருத்தருக்கு பிறந்தவா எல்லாருமே குருடர்கள் தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீ ஒரு முள்ளு மாதிரி குத்தி பேசிட்ட. அது இருக்கிறதுலையே எல்லாத்த விட கொடுமையானது அதுதான். அதனாலே வாய் இருக்கு நாக்கு இருக்குன்றதுனாலே அப்படி அப்படியே பேசிடக்கூடாது. அது சொன்னது மூணாவது குற்றம். அதுதான் இந்த மகாபாரதத்துக்கே அஸ்திவாரம். அதுதான் இந்த மகாபாரதத்துக்கே அஸ்திவாரம். இந்த மூணு காரணம் தான் முக்கியமான காரணமா அப்படின்னு சொல்லி பாஞ்சாலி கிட்ட இங்கே கிருஷ்ண பகவான் சொல்றார். உடனே சரணாகதி அடைகிறாராம். இவ்வளோ அபச்சாரம் நடந்துருத்து என்னாலே, நீ சொல்றபடி எது நடக்குமோ அது நன்றாக நடக்கும்னு நீ சொல்லுவ, அதுதான் நடந்திருக்கு. உன்னை உன்னை விட்டா வேற யாருமே எதுவுமே கிடையாது. யார் யாருக்கு என்னென்ன நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கோ அந்த எழுதி வச்சது தான் நடக்கும் அப்படின்றத நேர சொல்லி காட்டிட்ட நீ. ஆனால் இப்போ நீ வந்து பேசுனது எப்படி இருக்கு தெரியுமா? நீ எனக்கு ஆறுதல் சொல்ல வந்த மாதிரி தெரியல. ஏற்கனவே ஒரு புண்ணா இருக்கிற உடம்புல மேலே ஒரு உப்பு தூளை போட்டால் எப்படி இருக்கும்? லவணம், லவணம்னா உப்பு, லவணத்தை சேர்த்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு எரிச்சலாக இருக்கு நீ சொன்னது ஆரம்பத்தில். இப்போ இல்லை, என்னுடைய நிலைமையை நான் புரிஞ்சுட்டுட்டேன், அதனால நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன் சுவாமி அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவானாகவே நினச்சி பிரார்த்தனை பண்ணாலாம். சகோதரர் அப்படின்னு ஒரு ஸ்தானத்தை விட்டு கீழே பகவான்ற ஒரு ஸ்தானத்தை உச்ச நிலைக்கு பெருமாளுக்கு கொடுத்தாராம். அப்போ பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, யாருமே நாக்கு இருக்குன்றதுனாலே அந்த மாதிரி பேசக்கூடாது, யாரையுமே வாய்க்கு வந்தபடி பேசக்கூடாது, தான் தான் ஒசத்தி அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது, தான் தான் ஒசத்தி, என்னுடைய குடும்பம் தான் ஒசத்தி அப்படின்ற மாதிரி யாரும் எதுவும் பேசக்கூடாது. எல்லா விதத்திலேயும் சரி, ஒரு உருவ அமைப்புல என்னோட உருவ அமைப்பு மாதிரி, என்னுடைய குடும்ப உருவ அமைப்பு மாதிரி, நாங்கள் தான் சுப்ரீம் குடும்பம், நான் எங்களை மாதிரி உங்க நீங்களாம் யாரும் இல்லை, அதே மாதிரி சொல்லக்கூடாது. தன்னுடைய மகன் மகள் அவங்க படித்த படிப்பு அதுதான் ஒசத்தி அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது. இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் அங்கே சொல்ல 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 எல்லாத்தையுமே வியாச பகவான் எழுதிட்டு வர்றாராம். எல்லாத்தையுமே வியாச பகவான் மகாபாரதத்தை எழுதும்போது இதையும் சேர்த்து எழுதி கொடுக்குறாராம். ஏன்னா கிருஷ்ணா, நீ சொன்ன சில விஷயங்கள்லாம் எல்லாமே நாம் இங்கே பண்ணியிருக்கோம், எல்லா விஷயங்களையும் நாம் எழுது பண்ணுறோம், இங்கே அத்தனை விஷயங்களையுமே நாம் இங்கே இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு அத்தனையுமே அற்புதமாக அத்தனை மக்களுக்கும் தெரியணுன்ற இந்த விஷயத்தை லோகத்துக்கு தெரியணும். அதுக்காக தான் திருவள்ளுவர் என்ன சொல்றார், நாக்க காக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறளும் ஒன்று இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு திருக்குறள், அற்புதமான திருக்குறள், அது எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். திருக்குறளை தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, அதன்படி நடக்கணும். அதனால வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசக்கூடாது. யார் யாருக்கு என்னெல்லாம் இருக்கு, எப்படியெல்லாம் இருக்கோம், நாம் இப்போ நல்ல நிலைமையில இருக்கோம், மற்றவங்கள அவங்க நிலைமையில நல்ல நிலைமையில இல்லை அப்படின்றதுனால அவங்கள தரக்குறைவாக பேசக்கூடாது. நாளைக்கு அந்த நிலை யார் சொல்றார்களோ அவர்களுக்கும் ஏற்படும். அதனால எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், எல்லோரும் அற்புதமாக இருக்கணும். பகவான் பிராட்டி கடாட்சத்தினாலே எல்லோரும் இந்த உபன்யாசம் கேட்டுருக்கவா நீங்க எல்லோருமே அமோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபன்யாசத்தை அடியேன் இங்கே பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய.